ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை சூப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வர பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முருங்கைக்கீரை ஒரு கையளவு எடுத்து வச்சுக்கலாங்க. அதை வந்து நான் வீடியோவில் எப்படி ஆஞ்சி வைக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் ஆஞ்சி வச்சுடுங்க. இதை வந்து வசைக்கும் சாப்பிடலாம், சூப்பு போட்டும் சாப்பிட்லாங்க. வாரத்துக்கு ரெண்டு டைம் எடுத்தோன்னா ஹீமோகுளோபின் இல்லாதவங்களுக்கு வந்து ரத்தம் வந்து ரத்தம் இல்லாமல் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து ரத்தம் வந்து அதிகமாகும். இது வந்து எல்லா வகையாகவும் இரும்பு சத்து, அப்புறமா வந்து கண் பார்வைக்கு ரொம்ப வந்து முக்கியமானதுங்க. நம்ம கேரட்டு வந்து விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றத விட நம்ம இது வீட்டு ஓரமாக தெரு அதுக்கு ஒரு தோட்டத்துலலாம் சும்மா நிற்கும். யார் வீட்டில் போனாலுமே கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை தாங்கன்னு கேட்டால் தருவாங்க. அப்படி சும்மா கிடைக்கிறத வந்து வாரத்துக்கு ரெண்டு நேரம் அவிச்சு சாப்பிட்டோன்னா நமக்கு கண் பார்வை ரொம்ப ரொம்ப இருக்குங்க. நமக்கு முக்கியமானதே கண் பார்வை தாங்க. நம்ம எல்லா கீரையும் உருவியாச்சு. அதை வந்து ரெண்டு மூணு டைம் வந்து வாஷ் பண்ணிக்கணுங்க. அதில் ஏதாவது தூசி பூச்சிகள் எதுவும் இருந்தாலும் க்ளீன் பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எப்படி பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுடுங்க. ஒரு டீஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு போட்டுடுங்க. பூண்டு இஞ்சி கொஞ்சமாக எடுத்து தள்ளி போட்டுடுங்க. அந்த சாறு இறங்கச்சில் வந்து சூப்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன உள்ளி வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போட்டுடுங்க. காரத்துக்கு கொஞ்சமாக வத்தலை வந்து ரெண்டாக பிச்சு போட்டுடுங்க. ரெண்டு வத்தல் இருந்தாலே போதுங்க. ஜீரகம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுடுங்க. ஜீரகம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நம்ம போட்டுக்கலாம். ஒரு தக்காளி பழத்தை நாலாக கட் பண்ணி போட்டுடுங்க. இப்போது எண்ணெயிலே நல்லா வசக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயிலே வேகட்டும். அப்புறமா வந்து நம்ம உருவி வச்சுருக்கோம்ல அந்த கீரையை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம். கீரையை அந்த ஆயிலே ஒரு கொஞ்சம் பெரட்டு பெரட்டி ஒரு நிமிஷம் அப்படியே பெரட்டிக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எத்தனை பேருக்கு வந்து உங்களுக்கு சூப்பு தேவையோ அத்தனை பேருக்கு வந்து ஏற்ற மாதிரி தண்ணி வச்சுடுங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவு ரெண்டு செம்பு அளவுக்கு தண்ணி வச்சுருந்தேங்க. ஒரு செம்பு அளவுக்கு வத்துற அளவுக்கு நான் இது சூப்பு ரெடி பண்ணிக்கிட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கு. அந்த கீரை முங்குற அளவுக்கு தண்ணி நான் வச்சுருக்கேங்க. அது ஒரு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறமா ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு. உப்பு சுவைக்கு வேண்டி தாங்க போடணும். தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா போடண்டாம். அப்புறமா வந்து நல்லா ஒரு கால் மணிக்கூர்லேருந்து அரை மணிக்கூர் நல்லா கொதிக்க வேக விடணுங்க. கீரை வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருங்க. நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், இப்போவுமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டுங்க.
ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிடலாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. சூப் கலர் வந்துட்டு நல்லா வெந்து வந்தோடனே அப்படி ஒரு மணம் வருங்க. பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இறக்கும்போது வந்து கொஞ்சமாக பெப்பர் பொடி போட்டுக்கலாம். ரொம்பையும் போட்டுறக்கூடாது, காரம் அதிகமாக இருந்தால் குடிக்க முடியாது. பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம கீரை வெந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு நம்ம வீடியோவிலே பார்த்தாலே தெரியுது பாருங்கள். இப்போ மார்னிங் வந்து ரெண்டு இட்லி ஏதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை சூப் எடுத்துட்டோன்னா வாரத்துக்கு ரெண்டு டைம் எடுத்தால் ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. அப் நீங்களும் ஒரு டைம் வந்து இந்த முருங்கைக்கீரை சூப்பை ரெடி பண்ணி பாருங்கங்க, சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு குக்கிங் வீடியோவோட பார்க்கலாம். பாய்.